Hello friends, welcome to Nakshathra Kutty channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து ஒரு சில வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ட் பண்ணி அது லாங் வீடியோவாக தாங்க போடுறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையில் வாங்குவீங்க. அப்படி கடையில் வாங்குற பெருங்காயத்தூள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒயிட் கலரில் வந்து இதாக இருக்கும், அதில் கலப்படம் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாசம் இருக்காது. இந்த மாதிரி கட்டி வாங்கிக்கலாம். கட்டி வாங்கும்போது நீங்கள் பார்த்து வாங்கணும். அழுத்தும் போது இந்த மாதிரி வ வதங்கணும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா உடைக்க முடியாது, ஜவு மிட்டாய் மாதிரி வரும். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு ஒரு ஒரு வாரம் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கும்போது பார்த்திங்கன்னா கடல போட்டு அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பெருங்காயத்தூள் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடையில் வாங்குறத விடவே இது அதிகமாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பெருங்காய கட்டி வாங்கிட்டு வந்து அது தூள் அரைச்சிக்கோங்க. இது வந்து என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ பொடி தாங்க. அதாவது சிவப்பு கலர் ஒத்த இதழ் செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி இருக்குது இல்லைங்களா, அந்த பொடி தான். செம்பருத்தி பூ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக பூக்கிற சாமி ஃபோட்டோக்கு வைப்போம். அதையெல்லாம் வந்து நான் வந்து தூக்கி போடுறதில்ல. அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா க எல்லாம் சேர்த்தி வச்சுருந்து அதோட மகரந்த காம்பு இது எல்லாத்தையுமே வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருவேன். அதாவது நல்லா காய வைக்கணும். நிழலில் காய வச்சாலும் சரி, வெயிலில் காய வச்சாலும் சரி, அரைச்சி காய வச்சு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரைப்படாதெல்லாம் வந்துடும். இது எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா ரோஸ் பவுட்ரு மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு வந்து அரப்பில் கலந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து என்ன பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா விதைக்காய் வந்து நம்ம நல்லா வந்து மரத்துலேயே வந்து இருந்து உழுகணும், நம்ம போடக்கூடாது. காஞ்சி உழுகிற காயை எடுத்து முளைக்கி போட்டு வச்சோம் அப்படின்னு பார்த்திங்கனாக்க இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா முளப்பு வந்துடும். இதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பக்கம் தோட்டத்துலையெல்லாம் வந்து வைக்கணுங்க. அதாவது வந்து தென்னம்பிள்ளை வந்து ஒரு குறிப்பிட்ட வளர்த்தி வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிடணும். ரொம்ப ஹைட்டாக வந்தது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னாக்கா அதோட க்ரோத் வந்து சீக்கிரம் வராது. ஓரளவுக்கு வந்து சின்னதாக இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும்போதே நம்ம எடுத்து வச்சுருக்கணும். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மணி பிளான்ட் வச்சுருக்கேன். மணி பிளான்ட் வந்து மண்ணில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோ பெரிய க்ரோத் இல்லைங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வச்சுருக்கிறேன். ஒரு பிங்கான் கப்பில் வந்து தண்ணி ஊற்றி அதில் வச்சுருக்கேன். அதில் பாருங்கள் இலை எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. வாரத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணி நம்ம மாற்றிடணும். மாற்றி வேரில் இருக்கிற அந்த இதையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வேர் வந்து பழுக்காமல் வெள்ளை கலர்லேயே இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சீக்கிரமாக வந்து கொழுந்து விடுது. நான் தண்ணியில் வச்சுருக்கிறது மண்ணில் வச்சுருக்கிறத விடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரோத்தாக வருது. நான் வந்து இது வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அழகுக்காக வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து குட்டீஸ் வந்து லீவில் செஞ்ச பேப்பர் பூ, அதாவது வந்து பேப்பர்லேயே பூ மாதிரி கட் பண்ணி அதில் வந்து இடையில வந்து இந்த பாசி போட்டது அந்த இருக்கு இல்லைங்களா, அந்த பாசி வந்து பார்த்திங்கன்னா இது சென்டரில் வச்சு தைச்சி குட்டி குட்டி பூவாக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறக்கு அழகாக இருக்குது. இது நாம் வந்து வேறு எதுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பெயிண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. அதாவது டேப்பரில் வந்து பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பெயிண்ட் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது நாமளே அடிச்சுக்கலாம் அப்படின்னு. என்ன அந்த ரோலர் இருந்தது அப்படின்னா அந்த ப்ரஷ்ஷோட தாரை இருக்காது. ரோலர் இல்லாதனால ப்ரஷ்ஷில் அடிக்கிறோம். நான் அடிக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாப்பா நான் அடிக்கிறேன் அப்படின்னா ஒரு கோட் தான் அடிக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கோட் அடிக்கணும். அப்போ தான் ரொம்ப திக்காகவும் இருக்கும். பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா லைஃபு வரும். வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே திக்காக அடிக்காமல் ஒரு லிட்டர் பெயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்ரு தண்ணி மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லுமே வந்து ஒரு கோட் அடித்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாள் இருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது கோட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ வந்து பகல் நேரம் வெயிலாக இருக்கிறனால ஈவினிங் அடிச்சுக்கலாம். வெயில் நேரம் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னாக்கா அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இழுக்கும். இதுவுமே வருங்க, இந்த போர்ட்டிகோலேருந்து டைல்ஸ் வந்து கேட் வரைக்குமே வந்து ஒட்டலை, பாதி வந்து காரையை போட்டுட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நம்ம பெயிண்ட் அடித்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த கேட் வரைக்குமே வந்து டைல்ஸ் ஒட்டியிருந்தாங்க அப்படின்னாக்கா நமக்கு நல்லாயிருக்கும். அந்த பெயிண்ட் அடித்து முடிச்ச அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா சென்ட்ரல் மார்க்கெட்டுக்கு தாங்க. ஈரோட்டில் இருக்கிற சென்ட்ரல் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திங்கக்கிழமை அன்றைக்கி நைட்டு வந்து நிறையா கடைகள் வரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கடைகளில் மட்டும்தான் வந்து லூஸில் கொடுப்பாங்க. மீதி எல்லாமே ஒரு ஒரு டஜன் கணக்காக வாங்கணும். நீங்கள் இயர்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு டிஷர்ட்டோட விலை ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து பத்து பீஸ் இந்த மாதிரி எடுக்கணும். பேண்ட்டும் அதே மாதிரி தான். இங்கே போய் எடுத்தோம்னா குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு கடைக்கு ரெண்டு கடை சுற்றி நல்லா பார்த்து வாங்கணும். அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டியாலா பேண்ட்டு டவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாலு டவல் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூபா தான். ரொம்பலாம் வந்து பார்த்திங்கன்னா அது ரேட் கிடையாது. நான் ஒவ்வொரு டஜன் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து நைட் பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அரை அரை டஜன் தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வரும். பெருசாக சாயம் போகிறதில்ல, கிளியறதில்ல. இந்த ட்ராயர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா அந்த மாதிரி தான். இந்த வே திங்கக்கிழமை இந்த வேலையை எல்லாமே முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு வந்துட்டேன். ஊரில் வந்து என்னென்னா எள்ளு வந்து பிடுங்கியிருந்தோம். அதாவது வந்து எள்ளு செடி வந்து பிடுங்கி குட்டாம் போட்டிருந்தோம். இது வந்து ஒரு நாலு நாளுங்கிறது அஞ்சு நாளே ஆயிடுச்சு. ரொம்பவே புழுங்கி இருக்குன்னு சொல்லி இது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா உடச்சி விட்றோம். உடச்சி விட்டு பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நாள் இருந்தோடனே ரெண்டாவது நாள் ஈவினிங் வந்து நம்ம அதை தட்டி எடுத்துடலாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அதை நான் ஓரளவுக்கு வந்து நம்ம இப்படி குட்டாம் போட்டு புழுங்குனதுக்கப்புறம் உடச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தா நல்லா வெடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம தட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கிட்டத்தட்ட ஒரே நாளில் எல்லாம் விழுந்துடும். ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நான் வந்து பெருசாக தட்டும்போது ஒரு அரைச்சாக்கு எள்ளு கிடைக்கிறதே பெருசு. இதெல்லாம் உடச்சி விட்றக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டது. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் உடச்சி விட்டோம். அதை உடச்சி விட்டு தட்டி எடுத்தாச்சு. அதை அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நான் க தோட்டத்துக்கு வந்து தண்ணி விடலான்னு வந்தேன். தென்னம்பிள்ளையெல்லாம் கொண்டு வந்து இல்லைங்களா, அதை வச்சதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா இது ரெகுலராக தண்ணி விட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வெயில் காலமாக இருக்குதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விடலான்ட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது டம்மி நீக்கி விட்டா அப்படியே வாய்க்கால் பாஞ்சிக்கும். ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டியூப் எடுத்து விட்டு நம்ம அந்த தென்னம்பிள்ளைக்கு விடுற மாதிரி இருக்கும்.
இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுற்றி இருக்கிற தென்னம்பிள்ளைக்கு எல்லாமே தண்ணி நீக்கிவிட்டு இந்த அந்த ஒரு தோட்டத்துக்கு போனேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே கரும்பு தான். இப்போ பிரச்சனை இல்லை. நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரும்பு தோட்டத்துக்குள்ளே போகிறக்கே வந்து நமக்கு பயமாக இருக்கும். அப்படி வர்ற வழியில் பார்த்திங்கன்னா இந்த எறும்பு குழி பார்த்தேன். இந்த எறும்பு குழியில் வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக எவ்வளோ அழகாக ரவுண்டாக அது தள்ளி மண் தள்ளி வச்சுருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊருக்கு போகலான்னு போகிறேன் அம்மா ஊருக்கு. அம்மா ஊருக்கு போகும்போது பார்த்து பார்த்திங்கன்னா இது வந்து திருநாகேஸ்வரங்கிற ஒரு நா ஈஸ்வரன் கோயிலுங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே ஃபுல்லுமே அந்த கோயில்காரங்களையும் வந்து பார்த்திங்கன்னா மரம் வச்சுருக்காங்க. ஒரு வெயில் நேரத்துக்கு இந்த இடத்துல வர்றது அப்படியே ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா வேப்ப மரமாக இருக்கும்போது நம்ம சென்டரில் போகும்போது அவ்வளோ நல்லா குளு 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 குளுன்னு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ம மரத்தை வச்சுட்டு அவங்க வந்து கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரில் கொண்டு வந்து தண்ணி ஊற்றிட்டு தான் இருந்தாங்க. அதாவது தண்ணி இல்லைனாலுமே மழை பெய்யலைனாலுமே அந்த வேப்பங்கன்று வந்து பெருசாகிற வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தண்ணி ஊற்றுனாங்க. அது ஊற்றின உடனே ஓரளவுக்கு நல்லா க்ரோத் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்திங்க அப்படின்னாக்கா அது வந்து சென்டர் நான் வந்து சென்டர் பகுதி இப்படி போகும்போது நமக்கு அது போகிறக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அவ்வளோ பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து கரெக்டாக அவங்க வியூ பண்ணி எடுக்கலை. பின்னாடி பாப்பாவை தான் எடுக்க சொன்னேன், அவங்க நல்லாவே எடுக்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா கடலை செடி. கடலை செடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா போட்டு இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூ பூத்துருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இது களை வெட்டி மண் அணைச்சி விட்டாங்கன்னா நல்லா வந்து கிளை மாதிரி வரும். இது கொஞ்சம் நிழல் இருக்கிறனால வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலை செடியெல்லாம் இந்த மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையும் சுற்றி முடிச்சிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு நாள் வந்து நான் கொடுமுடியாத்துக்கு வந்து எதுக்குன்னா அப்பாவுக்கு திதி கொடுக்குறக்காக இங்கே வந்து திதி கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆற்றுல வந்து அவ்வளோ கூட்டம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் பழனி வந்து போகிறக்காக வந்து தீர்த்தம் முத்திரிக்கிறக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. என்னென்னா கொடுமுடி ஆற்றுல வந்து வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. நிறைய பேர் பவானி கூடுதுறை போவாங்க, ராமேஸ்வரம் போவாங்க. நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து திதி கொடுக்குறனால நாங்கள் கொடுமுடிக்கே வந்துடுறது. வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயர் தான் இன்னும் வரல. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திதி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போய் படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கொடுத்ததுக்கப்புறம் அவுத்திக்கீரை வந்து நாட்டு மாட்டு கொடுக்க சொல்லுவாங்க. அதாவது வந்து மாட்டுக்கு வந்து நம்ம அவுத்திக்கீரை கொடுக்குறது அவ்வளோ நல்லது. அதாவது நம்ம வீட்டிலேயே இருக்கிற நாட்டு மாட்டுக்கு வந்து அவ அவுத்தி இருந்தது அப்படின்னா அதை தழை வந்து டெய்லி ஒரு நாலு தழை வந்து நம்ம வந்து நாட்டு மாட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது ரொம்பவும் நல்லது. இது ஒரு கன்றுக்குட்டி, அதை பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரிதாபமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எள்ளு தாங்க சலிக்கிறோம். தட்டி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் முன்னையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் வச்சு தூற்றுவாங்க அல்லது காற்று அடித்தா தூற்றுவாங்க. இது வந்து ஒரு வண்டியில் வந்து அப்படியே சலிக்கிற மாதிரி, அதாவது கல் மண் அந்த குப்பை எல்லாமே போயிடுது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையுமே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினோரு மணிலேருந்தே ஏழு மணிக்குள்ளே வந்து இருபது மூட்டைக்கு மேலே இதில் சலிச்சாச்சு. ஆனால் கையில் சலிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சலிக்க முடியாது. நாம் இருக்க குப்பையோடு இருக்கிற எல்லாம் கீழே எடுத்து கொட்டிட்டு ஒருத்தர் அள்ளி கொடுக்கணும். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் எடுத்து கொட்டுற மாதிரி இருக்கும், ரெண்டு பேர் சாக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா இது நாலஞ்சு பேர் ஒன்றா சலிச்சதுனால நாங்களே மாறி மாறி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டோங்க. அவ்வளோதான். இன்றைக்கி ஷார்ட்ஸோட தொகுப்பு தான் இது.